ஜாதகம் பொய்யல்ல, ஜாதகம் பார்ப்பவர்கள் வேணுமானா பொய்யாகலாம். சித்தர்கள் தான் சொன்னாங்க, இதற்கெல்லாம் இப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்தால் ஒரு காலம் நீங்கள் தோற்க மாட்டீர்கள் என்று அவங்க தான் எழுதி வச்சுட்டு போனாங்க. சூரியன் புதன் சுக்கிரன் ஒன்று கூடிட்டா அமைச்சு யோகம்னு அதுக்கு பேர். அவன் அமைச்சர் ஆவான் உறுதியா. எந்த மனிதன் வாழ்க்கையில் உயர உயர போகிறானோ அவர்கள் பின்னணியில் எதுவுமே தனித்துவமாக செயல்பட்டால் மகத்துவம் பெற முடியாது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் சார் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
கடந்த முறை நேர்காணல் அப்போ பணம் அதிகமாக கொட்டும், இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. சவால் விட்டு நான் சொல்லுவேன், இந்த பரிகாரத்தை பண்ணீங்கன்னா இது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்
ஸோ எப்போவுமே பொதுவாக நம்ம ராசியை வச்சு தான் இந்தந்த ராசிக்காரர்கள் இந்தந்த கோவில்களுக்கு போனால் தொழில் சக்ஸஸ் ஆகும், திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராசி நட்சத்திரம் இல்லாம இந்த கோவிலுக்கு போனா கண்டிப்பா வியாபாரம் விருத்தியாகும் அப்படின்னு ஏதாவது கோவில்கள் இருக்கா?
அது நான் அப்படி சொன்னதுக்கு காரணம் இருக்குது. பரிகாரம் அப்படிங்கிறது நீங்களும் செஞ்சு பாருங்களேன். ஒருவருக்கு வந்து ஒரு காரியம் வந்து உங்களுக்கு நடக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு விஷயம் வந்து உந்துதலாக ஒரு ஒரு உதவியாக இல்லைன்னா அந்த காரியம் வேஸ்ட். ஒரு தனித்துவமாக அவங்க வந்து வானத்திலேருந்து குதிச்ச மாதிரி நிறைய அன்பர்கள் நண்பர்கள் பேசுவாங்க. அதெல்லாம் அறிவு அறிவு கூர்ந்து சிந்திக்கணும். எதுவுமே தனித்துவமாக செயல்பட்டால் மகத்துவம் பெற முடியாது. ஒருத்தர் வர்றாரு, ரெண்டு கிலோ மாவு வாங்கிட்டு வந்து டெய்லி, இது ஆரம்பம். அவரே தள்ளுவண்டி தள்ளிட்டு வந்து போட்டு ரெண்டு பஜ்ஜியை போட்டு கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வியாபாரம் பார்த்துட்டு ஒரு போயிடுறாரு. இது ஏதோ அன்னைக்கு அவர் சாப்பாடு செலவுக்கு அதுக்கு இதுக்கு சரியாகும். இருக்க இருக்க ஆட்கள் கூட்டம் கூடுது, இப்படி வச்சுக்குவோம், கூட்டம் கூடுது, வர்றாங்க. இப்போ அவருக்கு அங்கே ஆள் தேவைப்படுமா? அதுக்கு பரிகாரம் தேவையா இல்லையா?
ஆமா,
இவரே வந்து ஐம்பது பேர் ஐம்பது பேர் வந்த பொழுது இருந்த மாதிரி ஐநூறு பேர் வரும்பொழுதும் இவரே போட்டார்னா அது எப்படி சாத்தியமாகும்?
முடியாது.
முடியுமா? அது முடியவே முடியாது.
ம்
அங்கே பரிகாரம் தேடியாக வேண்டும். அங்கே ஒருவரோ இருவரோ தேவைப்படுகிறார்கள்.
அப்போ நீங்கள் வாழ்க்கையில் உயர உயர உங்களுக்கு என்ன தேவைப்படுறாங்க? நல்லா நீங்கள் கூர்ந்து பார்த்தீர்கள் என்றால் யா எந்த மனிதன் வாழ்க்கையில் உயர உயர போகிறானோ அவர்கள் பின்னணியில் பணியாளர், நீங்கள் சம்பளம் கொடுக்குறாலும் ஆள் வந்தாலும் கூட இத்தனை பேர் ஒரு ஒரு நபருக்கு இத்தனை பேர் தேவைப்படுறாங்க. அப்போ தான் வாழ்க்கையில் உயர்ந்தவனாக முதலாளின்னு யாரை சொல்கிறோம்? யாருனால அவன் முதலாளி ஆகிறான்னு பார்த்தா அவனுடைய அறிவை கொண்டு அவன் வந்தாலும் கூட அங்கே கீழே வேலை செய்கிற ஆட்கள்னால தான் முதலாளின்னு பேசப்படுறான். அப்போ எப்படி பார்த்தாலும் பரிகாரம் தேவை. எல்லாவற்றுக்குமே ஒரு பூன்றுகோள், ஒரு உதவிக்கோள் உள்ள தேவைப்படுது. அதை வச்சு தான் நம்முடைய முன்னோர்கள் முன்னோர்கள் முட்டாள்கள் இப்பவும் அதான் சொல்கிறேன், பரிகாரம் வேணும். அப்போ வியாபாரிகள் சிறந்தவங்கணும் அப்படின்னா, வியாபாரம் சிறந்தவங்கன்னா என்ன அதுக்கு செய்யணும்? அப்போ எந்த தே எந்த தெய்வத்தை வணங்கணும்? அப்போ அப்படி பவர் இருக்கா? இப்படி தெய்வம்னு பேசினா கூட ரொம்ப பேர் கடவுளே இல்லைன்னு சொல்கிறவனுக்கு கூட கொஞ்சம் கோபம் வரும். நம்ம இப்படி சொல்லிடுவோம், இந்த பிரபஞ்சத்தில் எந்த இடத்துக்கு போனால் அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும், ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க முடியும். அப்படின்னா புதன் பகவானை இருகப்பட்டணும் வியாபாரிகள் எல்லாமே. அப்போ புதனுடைய அதிதே அதிதேவதை அப்படின்னு வந்து கால வர்ண சாஸ்திர நூலில் எழுதப்பட்டிருக்கு. புதனுடைய அதிதேவதை யார்? அது எவ்வளோ பெரிய வியாபாரியாக இருந்தாலும் சரி, புதனை இருக்கப்பட்டணும். அப்போ முருகனை கும்பிட்றவங்க, சிவனை கும்பிட்றவங்க, இப்படி ஒரு கேள்வி வரும். இவங்கெல்லாம் அதாவது அவர்களுக்கு யோகம் நல்லா இருந்து யோக பாகம் சிறப்பாக இருந்து வந்துடுவாங்க. நாம் பேசிட்டு வர்றது யார் யாருக்கு? அடிப்படையில் முடியாதவர்கள், இயலாதவர்கள், வெற்றி பெற முடியாமல் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு காரகத்துவத்தை கண்ணில் காமிக்கணும், நம்ம ஒரு வாய்ப்பை கொடுக்கணுங்கிறது தான் நம்ம ஐடியா பண்ணி சொல்கிறோம். அப்போ ஜாதக ஆராய்ச்சியில் என்ன சொல்லப்படுது? ஜாதக அலங்காரத்தில் இந்த புதன் பகவானுடைய அதிதேவதையாக விஷ்ணு துர்க்கை வீற்றிருக்கிறாள். ஏன்னா மகா மகாவிஷ்ணு தான். நல்லா பாருங்க, புதன் பகவானை பெருமாள்னு சொல்லுவாங்க சாஸ்திர ரீதியாக, பெருமாளுக்கு உரிய ஒன்று. அப்போ இந்த புதன் பகவானுடைய அம்சமாக விஷ்ணு துர்க்கையை வழிபடலாம் இவங்க. அதே மாதிரி இது எங்கே போகணும், எப்படி கும்பிடணும்? இன்னொரு விஷயம், புதன் பகவானே கூட போய் கும்பிடலாம். திருவெண்காட்டுக்கு போயிடணும். கும்பகோணம் அருகாமையில் இருக்கக்கூடிய திருவெண்காடு. இந்த வியாபாரிகள்லாம் புதன்கிழமை அன்று திருவெண்காடு போயிட்டு வர்றதும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம், மணப்பாறையில் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை கோயில், இந்த ஆலயங்களுக்கு புதன்கிழமை அன்னைக்கு போயிட்டு வர்றதும், இந்த ஆலயங்களுக்கெல்லாம் போய் சும்மா போயிட்டு வரக்கூடாது. பாசிப்பர் பச்சை பயிறு தானம் கொடுக்கணும். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிலோவிலேருந்து எத்தனை எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இங்கே போயிட்டு கொடுத்துட்டு அந்த ஆலயத்தை வந்து பதினெட்டு முறை சுற்றி வந்துட்டாலே எளிய பரிகாரம் தான், அது ஒன்றும் பெரிய செலவு இல்லை இந்த காலத்தில். கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு அதே மாதிரி இன்னொன்று வச்சுருக்காங்க, புதனுக்கு வந்து பச்சை துண்டு கொண்டு போய் கொடுப்பாங்க.
அதே மாதிரி இந்த அம்மன்ட்ட போகும்போது ஒரு பச்சை சேலை, ஒரு இரநூறுவாய்க்கு கூட சேலை இருக்குது இப்போ. ஆக அவர்களால் இயன்றது மனசு போல் இப்படி செஞ்சுட்டு அதன் பிறகு மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு போகலாம். அவங்களும் எது பக்கமோ. ஆக இந்த நான்கு இடங்களுக்கும் வியாபாரத்தில் பிரச்சனையானவங்களுக்கு போய் புதன்கிழமையில அவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தால் வியாபாரம் சிறப்பாக ஓடும், வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தங்களுடைய கடையிலையோ அல்ல முன்னாலேயோ ஒரு பச்சை வர்ணத்தில் ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது.
புதுசா வியாபாரம் தொடங்க போறவங்க கூட இதே பரிகாரம் தான்.
இது செஞ்சுக்கலாம். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு செய்யலாம். அவங்க அந்த அந்த இறைவனுடைய அந்த படத்தை வாங்கிட்டு வந்து துர்க்கையின் படத்தை கூட மாட்டி வைக்கலாம், அல்லது புதனுடைய படத்தையே மாட்டி வைக்கலாம். ஒரு பச்சை துண்டை எடுத்து புதன் புதன் இருக்கிறதா நினச்சி ஒரு பச்சை துண்டை கடையில் அப்படி போட்டு விட்டுட்டு வேலையை பார்க்கலாம். கண்டிப்பாக உறுதியாக மாற்றம் ஏற்படும். நம்ம வந்து itamilthaai நேயர்கள் சார்பாக சொல்லிக்கிறேன், ஜாதகத்தை ஜாதகம் பொய்யல்ல, ஜாதகம் பார்ப்பவர்கள் வேணுமானால் பொய்யாகலாம். அதே மாதிரி முன்னோர்கள் முட்டாள்களை அவர்கள் வகுத்து கொடுத்த அவர்கள் தான் சொன்னாங்க, சித்தர்கள் தான் சொன்னாங்க, இதற்கெல்லாம் இப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்தால் ஒரு காலம் நீங்கள் தோற்க மாட்டீர்கள் என்று அவங்க தான் எழுதி வச்சுட்டு போனாங்க. அதைத்தான் இன்றைக்கு நாம் பேசி கொண்டிருக்கிறோம். இந்த வியாபாரிகள் எல்லாமே புதனை இறுகப்பற்றினால் அவங்களுக்கு வாழ்க்கையில் லாபம் பெருகும், தொழில் முன்னேற்றம் சிறக்கும்.
நிறைய பேரோட எதிர்பார்ப்புனே சொல்லலாம். எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், அரசு வேலை வேணும் அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்குன்னு ஏதாவது பரிகாரங்கள், கோவில்கள் இருக்கா?
அரசு வேலை கிடைப்பதற்கு வந்து இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அரசாங்கத்தில் அரசாங்கத்துக்கு அதிதேவதை யாருன்னா சூரிய பகவான் தான். அரசு கிரகம்னே அதுக்கு பேர். யார் ஒரு மனிதனுக்கெல்லாம் சூரியனும் புதனும் ஒன்று கூடியிருக்காங்களோ அவன் அரசாங்கத்துடைய செல்வாக்கை பெறுவான். சூரியன் புதன் சுக்கிரன் ஒன்று கூடிட்டா அமைச்சு யோகம்னு அதுக்கு பேர். அவன் அமைச்சர் ஆவான் உறுதியா. இரண்டாம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன், பத்தாம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன் ஒன்று கூடியிருந்தா அவன் உறுதியாகவே அமைச்சராகவே வாழ்வான். இப்போ நம்ம நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா காலம் பூரா அமைச்சராக இருப்பாங்க. இந்த ஆட்சி வந்தாலும் அமைச்சராக இருக்க ஆட்கள் இருக்காங்க, அந்த ஆட்சி வந்தாலும் அமைச்சராக இருக்க ஆட்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பத்தாம் வீட்டில் அந்த மூணு பேர் சேர்ந்த ஆளாக இருப்பான். ஏன்னா காலம் பூரா அமைச்சர். இதுக்கு பேர் அமைச்சு யோகம்னே பேர். ரெண்டாம் வீட்டில் அது மாதிரி இருந்தால் வீட்டில் மந்திரி மாதிரி பேசுவான்னு அர்த்தம். மூன்றாம் வீட்டில் அது மாதிரி இருந்தால் இவன் வந்து தான் ஊரில் அந்த மாதிரி இருக்க மாட்டான், தான் நாட்டில் இருக்க மாட்டான். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் பிறந்த ஒருத்தர் அந்தமானில் அமைச்சராக இருக்கார், இங்கே பிறந்த ஒருத்தர் டெல்லியில் போய் அமைச்சராக இருப்பார். இப்போ எல்லாருமே அப்படி யாரும் இல்லை. இதெல்லாம் என்ன காரணம்னா இந்த மூன்றாம் வீட்டில் அந்த அமைப்பு சேரும்போது அது வந்துடும். இது மாதிரி பார்க்க போனீங்கன்னா அமைச்சு யோகம்னு அதுக்கு பேர். அப்போ ராஜகிரகங்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் அந்த அமைப்பு ஏற்படும். அப்போ ராஜகிரகங்களுக்கு என்ன இது அப்படின்னா இந்த சூரிய பகவான் தான். அப்போ அந்த உங்களுக்கு வந்து பதவி, வேலை வாய்ப்பு, அரசாங்க வேலை வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரியனார் கோயில் கும்பகோணம் பக்கத்தில் ஆடுதுறைங்கிற இடத்துல சூரியனார் கோயில் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு சூரிய ஓரையில், அதான் ரொம்ப முக்கியம். சும்மா உடனே எல்லா ஜோசியக்காரன் சொன்னா, அதாவது நான் யாரையும் குறை சொல்லவில்லை, சோதிடம் சொல்கிறார்கள் சோதிடர் சொல்கிறார்கள் என்று நீங்களும் சிந்திக்க மறந்து போயிடக்கூடாது. அன்றைய காலகட்டத்தில் சரியாக நீங்கள் அந்த இடத்துக்கு போகணும். அதாவது நேரம் காலம் குறிக்காமல் ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அது நடக்காது. ஜோதிடம் என்பது கணக்கு, எல்லாமே கணக்கு தான். கணக்கை சரியாக நீங்கள் கணக்கின்படி செய்தால் எல்லாமே கணக்காக இருக்கும். அப்போ நீங்கள் ஆறு டு ஏழு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய ஓரை முடிவதற்குள்ளாக சூரிய தரிசனம் பெறணும். ஐயா நாங்கள் கும்பகோணம் வரைக்கும் போக முடியலையா, ஆடு ஆடுதுறைக்கெல்லாம் போக முடியாதுயா, எங்களுக்கு வசதி வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் வீட்டுக்கு முன்னால். ஏன்னா இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். மற்ற சாமிக்கெல்லாம் அங்கங்கே ஓடி ஆகணும். யார் ஒருவன் எழு அதிகாலையில் எழுந்து நிற்கிறானோ சூரிய உதயத்தை பார்க்கலாம். இந்த கடவுள் மட்டும் காட்சி கொடுத்துருவார் எல்லாத்துக்குமே. அப்படி அவர் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இவரை பார்க்கலாம், நேரடியாக பார்க்கலாம். அந்த சூரிய தரிசனம் செய்யுங்கள். ஆறு டு ஏழு பண்ணுங்க. சூரிய பூஜையை இங்கேருந்தே பண்ணுங்க, பூமியிலேருந்தே பண்ணுங்க. தீபாரணை எல்லாம் காட்டி அதுக்கு என்ன செய்யணும் மனசார வேண்டி பாருங்க, மிகப்பெரிய மாற்றத்தை அடைவீர்கள். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த செம் செம்பருத்தி பூன்னு ஒரு பூ இருக்குது. அதில் வந்து ஒத்தை செம்பருத்தின்னு ஒன்று இருக்குது. அது ஒவ்வொரு பூவாக பூக்கும். இந்த அடுக்கு செம்பருத்தி கூடாது. இந்த ஒத்தை செம்பருத்தி மலர்களை ஒரு மனிதன் பத்து வாரம் கணக்கு, யார் ஒருவனும் அரசு வேலை கிடைக்கும்னு நினைக்கிறானோ இந்த ஒத்தை செம்பருத்தி பூவை கொண்டு போய் அந்த ஆடுதுறை கோயிலில் பத்து தடவை போயிடணும். அந்த கோயிலுக்கு ஞாயிற்றுக்கு பத்து ஞாயிற்றுக்கிழமை விடாமல் போயிட்டானா அந்த வேலை உறுதியாக அவன் பெறுவான் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அரசு கிரகம் என்றே அதுக்கு பேர். கரெக்டாக அந்த வேலையை செஞ்சு கொடுத்துரும். இந்த பூவுக்கும் அது என்னமோ ஒரு லிங்க் இருக்குது. இதுவும் சித்தர்கள் தான் சொன்னாங்க. அது ஞாயிற்றுக்கிழமை சூரிய கோயிலில் கொண்டு போய் இந்த பூவை அந்த அந்த ஐயர் கீழே கொடுத்து அவர் அவருடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணும்போது அங்கே கொண்டு போய் அந்த பாதத்துக்கு போயிடணும் அந்த பூ. இவர் அந்த கோயிலுக்கு இந்த அதாவது கொடை கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, எதை எவ்வாறு எங்கே கொடுக்கணும். இதே மாதிரி தான் எல்லா பிரச்சனைக்குமே சித்தர்கள் தீர்வு சொல்லியிருக்காங்க. எந்த பூக்களை வைத்து எந்த பிரச்சனையை தீர்ப்பது, பூக்களை வைத்து தீர்க்க முடியும். பூஜையெல்லாம் பாருங்க, ஏன் பூவை பயன்படுத்துனாங்கன்னா பூவில் வந்து பதிவு சக்தி அதிகம். இதை பற்றி பேசினா நேரம் போயிடும். நிறைய விஷயங்கள் அதில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆன்மீக விஞ்ஞானம் ஒளிஞ்சிருக்கு. அப்போ அந்த மாதிரி அந்த பூக்கள் விசேஷமானது. அதில் வந்து அரளிப்பூ இருக்குது பாருங்கள். செவ்வரளிப்பூ வந்து பிரச்சனைகளை துரிதமாக தீர்க்கக்கூடியது. இது மாதிரி அதை அதை ஒரு கண்டென்ட்டாக ஒரு நாளைக்கு பேசுவோம். ஆகவே இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சும்மா ஏதோ நாங்களும் போனோம், தேங்காய் பழம் உடைச்சோம், அது கூட செல்லை பார்த்துக்கிட்டு அங்கே அரைச்சி ஐயர் பூஜை பண்ணிட்டு இருப்பார். நீங்கள் செல்லை நோண்டிக்கிட்டே நின்றுக்கிட்டு நீங்கள் அவர் திருநூறு கொடுத்தோன்னா அது இந்த கையில் செல்லை வச்சுட்டு இந்த கையில் வாங்கிட்டு வேக வேகமாக வெளியே வர்றதுனால எந்த பலனும் எப்பொழுதும் அடைய முடியாது.
ஆன்மீகம் என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. உங்களுடைய ஆன்மா அதை நோக்கி பயணித்தால் நீங்கள் மீண்டு விடுவீர்கள். சிக்கல் இருந்தால் தான் ஆன்மீகம். நீங்கள் வந்து உங்களுடைய ஆன்மா, அதாவது உள்ளன்போடு எந்த ஒரு விஷயமும் அதே மாதிரி தான். நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் முழுமையாக அதற்குள் நீங்கள் போகாமல் நீங்கள் வின் பண்ண வெளியே வர, அதாவது நீங்கள் சாதிக்கவே முடியாது. முழுமையாக அதில் இருக்கணும். வெற்றி தோல்வி இதெல்லாம் சகஜம். ஆனால் நீங்கள் முழுமையாக முயன்று விட்டீர்கள் என்றால் உங்களுடைய திறமை உங்களை உயர்த்தியே தீரும். அது உங்களுக்கு பெருமையாக பின்னால் அமையும். ஆனால் அது ரொம்ப பேர்த்துக்கு அனுபவிச்சால் தான் அது புரியும். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் ராஜகிரகம் என்பது சூரிய பகவான் தான். சூரிய பகவானை ஒரு மனிதன் தொடர்ந்து அரசு பதவி, அரசாங்க வேலை ரெண்டுக்குமே சூரியன் தான்.
ம்.
சூரியனுக்கு மட்டுமே இருபத்தி ஒரு பரிகாரம் இருக்குது. இருபத்தி ஒரு வகையை வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை எளிய முறையை நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். இன்னும் அரச பதவி பெறுறது, இந்த கட்சியில் பெரிய ஆளாக வர்றது, கட்சி ஆரம்பித்து ஜெயிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து சூரிய பகவானை எப்படி பயன்படுத்தணும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆகவே இதெல்லாம் பிற்கால பதிவுகளில் நம்ம நிறைய பேசுவோம். ஆகவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சூரியனை இருகப்பட்டினா அரசு பதவி, அரசாங்க வேலை வாங்கி பெருக வாழலாம்.
இப்போ நீங்க சொல்லும் பொழுது கூட பூக்கள் பத்தி சொன்னீங்கல்ல, காதல் சொல்ல போறவங்க, காதலிக்கிறவங்க ரோஜா பூ கொடுக்குறாங்க.
ம்.
ஆஹ் திருமணம் ஆயிருச்சு அப்படின்னா மல்லிகை பூ கொடுக்குறாங்க. சோ இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா?
ஒரு காலகட்டங்களில் மல்லிகைப்பூ தான் கொடுத்தாங்க.
ம்.
அதாவது நான் சொல்கிறது வந்து சங்ககால காதலில் வந்து மல்லிகைப்பூ தான் கொடுக்கப்பட்டது. ரோஜா என்பது பார்த்திங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லதும்பாங்க. மல்லிகையும் அதே மாதிரி தான், இதயத்துக்கு நல்லது.
ம்.
ரோஜாவை வந்து சாப்பிட்டீங்கன்னா இதயத்துக்கு நல்லது.
ம்.
மல்லிகை வாசமே இதயத்துக்கு நல்லது. அதனால தான் பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த அந்த காலத்தில் திருமணம் முடிந்த பெண்களுக்கெல்லாம் வந்து தலை நிறையா வந்து மல்லிகைப்பூ வச்சு விடுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க வந்து அந்த திருமணம் முடிஞ்சு சாந்தி முகூர்த்தத்துக்கு போகும்போது அந்த ஹார்ட், அதாவது அவங்களோட அந்த அந்த உடலியல் ரீதியாக அவங்களுக்கு வந்து அந்த ஹார்ட்டுடைய ஃபங்க்ஷன்லாம் வந்து சிரமப்படாமல் இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். ஹார்ட்டில் எதுவும் பிரச்சனை இருந்தால் கூட தீரணுங்கிறதுக்கு தான் மல்லிகை பூவை நிறையா வச்சாங்க. அந்த சாந்தி முகூர்த்த அறையிலையும் பூக்களை, வாசமுள்ள பூக்கள்லாம் அள்ளுவாங்க.
ம்.
அள்ளி கொட்டி விட்ட காலங்கள்லாம் இருக்குது. இங்கே இப்போ அப்படி கிடையாது. எல்லாமே சும்மா அந்த அலங்கார காட்சி மாதிரி வச்சு வாசமே இல்லாமல் மோசமாக போயிடுச்சு.
ம்.
அது ஒரு விஷயம். இது நீங்கள் கேட்ட கேள்வியின்படி பார்த்தா ரோஜா பூவை கொடுக்கறத காட்டிலும் சிறந்தது மல்லிகைப்பூ தருவது தான்.
ம்.
முல்லைப்பூ தருவது. முல்லை வந்து குரு, மல்லிகை வந்து சந்திரன். இந்த மாதிரி குரு ரெண்டையும் இந்த இந்த மாதிரி பூக்களை தர்றது நல்லது. இந்த ரோஜா என்பது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பொதுவாக நாங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் கணிச்சு பார்த்தீங்கன்னா செவ்வாய் உள்ள ஜாயிண்ட் ஆவார்.
சற்று கோபதாபங்கள் பிரச்சனைகளோடு அது வரும். அதாவது ரத்தம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அது வரும். அதனால் ரோஜாவை காட்டிலும் சிறந்தது மல்லிகை தான். இவங்களுக்கு அது ஏதுவாக இருக்குது. ஒரு பூ அப்படி கையில் பிடிச்சிட்டு வந்து நீட்டிடலாம். அது மட்டும் இல்லை, படங்கள் எல்லாம் நிறைய காட்டிட்டாங்க. அது இப்போ இன்றைக்கி இன்றைக்கி நிலைமை என்னென்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக போய் சொன்னால் யாரும் கேட்க மாட்டான். படங்கள் மூலமாக சொன்னோம்னா எல்லாரும் ஒத்துக்குவாங்க. அது அந்த காலத்தில் உள்ள நீதி தான். அது நிழல்களை நம்பக்கூடியவர்கள் நிஜங்களை நம்புவதில்லை, நிழல்களை நம்புவாங்க. நிழல்கள் தான் இன்றைக்கு எல்லாத்துக்கும் பெருமையாக இருக்குது. அதனாலே வச்சுக்கலாம், பெருமையாக அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்வது என்றால், ரோஜா வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த தாக்கம் நல்ல தாக்கமாகவும் இருக்கலாம், கெட்ட தாக்கமாகவும் இருக்கலாம். ஆனால் மல்லிகை என்பது மனதை அதே மாதிரி வந்து அந்த அந்த வாசமே வந்து இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நேர்கொண்ட சிந்தனையை கொடுக்கும் மல்லிகை என்பது. அதனால தான் அன்றைய கால காதல்கள்லாம் வந்து கண்ணியம் மாறாமல் இருந்தது. ரோஜா எப்பொழுது உள்ளே வந்ததோ இங்கு அனைவருமே அங்கே வந்து கண்ணியம் மாறிடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கு பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் கண்ணி கண் கண்ணியம் மாறின பின்னால் கண்ணீரும் கம்பளையுமாகத்தான் நிறைய காதல்கள் போயிட்டுருக்கு. அன்றைய காலத்தில் வைராகியம் இருந்தது, அப்படி தான் இருந்தது. நான் சொல்கிறதுலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்கிறேன். நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் வந்தது இந்த ரோஜாலாம். இதுக்கு ஈஸியாக ஒரு நீங்கள் கேட்ட கேள்வி பதில் தான், ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு பூவை பிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய படங்களில் அதை பார்க்குறாங்க ரோஜா கொடுக்குறத. அதனால் ராஜாக்களெல்லாம் ரோஜாவோடு வந்து விடுகிறார்கள், ராணிகள் அதை வாங்கி கொள்கிறார்கள். இதுதான் ஒன்று. ஆனால் ராஜா ராணியாக இருந்தவர்கள் தான் அப்புறம் வேறு மாதிரி மாறிடுறாங்க. இதுதான் விஷயம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.